பாஜக வந்து பாசிச சக்தி இல்லை, நவ பாசிசத்தை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லி இந்த நிலைப்பாடு எடுக்கிறதுக்கான காரணம் என்ன சிபிஎம் முதல்ல?
அந்த ஆவணம் வெளியிட்டிருக்கிறத எல்லோராலும் விவாதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் வெளியிட்டிருக்கோம். அதனால் நாங்கள் அந்த வரக்கூடிய ஆதரவான கருத்துக்களாக இருந்தாலும் சரி, எதிர்மறையான கருத்துக்களாக இருந்தாலும் சரி, அந்த விவாதத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறது. விவாதத்துக்காக தான் அதை வெளியிட்டிருக்கிறோம். அதனால் அந்த விவாதத்தில் இப்படி அநேகமாக எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு 40-45 வருஷம் ஆச்சு. நான் வந்து 1912வது கட்சி காங்கிரஸ்லேருந்து இந்த கட்சி காங்கிரஸில் கலந்துக்கிட்டு இருக்கேன். 12வது கட்சி காங்கிரஸ்லேருந்து இந்த அளவுக்கு எங்கள் கட்சியினுடைய அரசியல் நகல் தீர்மானம் இந்த அளவுக்கு பரவலாக கட்சிக்கு அப்பாற்பட்ட பகுதியினரிடம் விவாதத்துக்கு உள்ளானது இதுதான் முதல் முறை. அதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது எங்களுக்கு. அவங்க சில பேர் வந்து ஒரு ஒவ்வாமையிலேருந்து கொஞ்சம் கூட குறைச்சி சொல்லாமே தவிர இது விவாதத்துக்கு உரியது என்ற முறையில் புரிந்து கொண்டு தான் நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். விவாதத்தை ஒட்டி வந்திருக்கக்கூடிய எல்லா கருத்துக்களும் நாங்கள் கவனத்தில் கொள்வோம். நிச்சயமாக மதுரையில் நடக்கக்கூடிய மாநாடு இவை அனைத்தையும் கவனத்தில் கொண்டு அந்த தீர்மானத்தை நாங்கள் பொருத்தமான முறையில் நிறைவேற்றுவோம்.
அதுக்கான நிலைப்பாடு எடுத்ததுக்கான காரணம் என்ன? அந்த நகல் அந்த பதிவு செய்ய வேண்டியது. அப்போ பாஜகன்றது பாசிச கட்சி இல்லை அப்படின்றது தான் சிபிஎம் நிலைப்பாடா?
அதாவது இல்லை, அப்படி இல்லை. அதாவது பழைய பாசிசம்னாவே யாரும் ஞாபகத்தில் வரும் உங்களுக்கு? ஹிட்லர், முசோலினி.
ஹிட்லர், முசோலினி.
இப்போ ஹிட்லர் காலத்தில் இருந்த மாதிரி, ஹிட்லர் காலத்தில் இருந்த அதிகாரத்தை ஆட்சியாளர்கள் மேற்கொண்டது மாதிரியான தன்மையில் இவர்களுடைய நடவடிக்கைகள் இருக்கா?
ஓ, இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இப்போ விஷ ஊசி இல்லை அப்போ இருந்தது மாதிரி இப்போ விஷ ஊசி போட்டு கொல்றது, மனைவிமார்களுக்கு முன்னாடி கணவனை சித்திரவதை பண்ணி கொல்றது, தாய்மார்களுக்கு தங்களுடைய குழந்தைகளை இந்த ஆட்சியாளர்கள் எரித்து அந்த சாம்பலை வந்து போஸ்டர் மூலமாக சாம்பலை வந்து தாய்மார்களுக்கு அனுப்புறது, சதையில் வந்து ஸ்வஸ்திக் சின்னம் போடுறது, இதெல்லாம் நடந்த சித்திரவதைகள்.